அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாம் நலமாக இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த கிதாபை பாருங்கள், மஆலிமு சுன்னத்தின் நபவியா அப்படிங்கிற ஒரு நூல். இந்த நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸு புகாரியில், அதே போல் முஸ்லீம் என்ற சஹீஹான கிதாபிலெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அந்த ஹதீஸை நான் அரபியில் வாசிக்கிறேன். கால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னல்லாஹ தஜாவஸ அன் உம்மதி மா ஹதசத் ஃபீ பிஹி அன்ஃபுசுஹா. இன்னொரு வார்த்தையில் மா ஹத்தசத் பிஹி அன்ஃபுசுஹா மாலம் தாமல் அவு தத்தகல்லம். கால கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இதா தல்லக ஃபீ நஃப்ஸிஹி ஃபலைஸ பிஷை. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, என்னுடைய சமுதாயத்தில், என்னுடைய சமுதாய மக்களில் அவங்களுடைய மனசில் தோன்றக்கூடிய எண்ணங்கள், என்னென்னமோ எண்ணங்கள் தோன்றும், அப்படி தோன்றக்கூடிய எண்ணங்களை அவர்கள் செயல்படுத்தாதவரை அல்லது அதை பேசாதவரை அல்லாஹ் அதை மன்னித்து விட்டான், அவற்றையெல்லாம் மன்னித்து விட்டான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இதில், அதாவது மனசில் ஒருத்தன் பேசிக்கிறான், மனசில் பேசிக்கிறான் அப்படின்னு சொன்னால் அது வந்து குற்றம் இல்லை, அதெல்லாம் வந்து மன்னிக்கப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லி கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னால், மனசில் தோன்றக்கூடிய எண்ணங்கள், தவறான எண்ணங்கள் தோன்றலாம், இதை செய்யணும் அதை செய்யணும் அவனை அடிக்கணும் அப்படி இது மாதிரியான தவறான எண்ணங்கள் தோன்றலாம். அதுக்கெல்லாம் வந்து குற்றம் உண்டா அப்படின்னு கேட்டால் அதுக்கெல்லாம் குற்றம் இல்லை, அல்லாஹ் தஆலா அதெல்லாம் மன்னிச்சிடுவான். நம்ம ஒரு செயலை செஞ்சாதான், செய்தாதான், ஒரு குற்றச் செயலை செய்தாதான் அதுக்கு உரிய தண்டனை எல்லாம் கொடுப்பான், அதுக்குரிய தீமையை மலக்குகள் எழுதுவாங்க. மனசில் தோன்றக்கூடிய அந்த தவறான எண்ணங்கள், தீய எண்ணங்கள் அல்லது தவறான செயல்பாடுகள் குறித்த எண்ணம், இதெல்லாம் வந்து அல்லாஹ் தஆலா மன்னிச்சிடுறான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில் முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே நம்ம வந்து குழப்பம் அடைய தேவையில்லை. மனசில் இது மாதிரி நினச்சிட்டேனே, அவனை பற்றி இப்படி நினச்சிட்டேனே அப்படின்னு அதுக்காக நம்ம கவலைப்பட தேவையில்லை. அதையெல்லாம் அல்லாஹ் தஆலா ம மன்னிச்சிடுவான். இருந்தாலும் நம்ம அடுத்தவங்களை பற்றி அல்லது நல்ல எண்ணங்கள் இருக்குதுல்ல, நம்ம நினைக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள், அதுக்கு நன்மை உண்டு. உதாரணமாக ஒருத்தருக்கு தர்மம் செய்யணும்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நினைச்சாலே ஒரு நன்மை உண்டு. அதை செய்துவிட்டால் அதற்குரிய நன்மை அல்லாஹ் தஆலா பத்துலேருந்து எழுநூறு மடங்கு வரை கொடுப்போம். இந்த பயனுள்ள செய்தியை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும்
ஷேர் பண்ணுங்க. Share this to friends and relatives.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மக்ஃபிரத்.
மக்ஃபிரத்துஹு.